வணக்கம் அனைவருக்கும். நான் மருத்துவர் நேஹா, இந்தியாவில் உள்ள ஒரு மருத்துவ பிராக்டிஷனர். இன்னைக்கு நான் உங்களுக்காக மிகவும் முக்கியமான வீடியோவை கொண்டு வந்துள்ளேன். ஏனெனில் நான் பார்த்தது போல காலம் மாறுவதோடு நோயாளிகளின் கேள்விகளும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. சமீபத்தில் நோயாளிகள் என்னிடம் கேட்கும் கேள்வி இதுதான்: சோரியாசிஸில் நாங்கள் அரிசி நீரை பயன்படுத்த முடியுமா? இப்போதெல்லாம் நாம் பல யூடியூப் வீடியோக்களை பார்க்கிறோம், கேட்கிறோம். இணையத்தில் அரிசி தண்ணீர் நன்மை பயக்கும் என்று பார்க்கிறோம். எனவே அதை பற்றி பேசலாம். பாருங்கள், அரிசி நீரை தவிர சோரியாசில் அதிக நன்மை பயக்கும் இது போன்ற பல மூலிகைகள் உள்ளன. அரிசி நீரை பெரும்பாலும் சிகிச்சையின் முடிவில் பரிந்துரைக்கிறோம். அதாவது தகவல் நிலைநிறுத்தப்பட்ட பிறகு, கருப்பு மச்சைகள் அழுத்தப்பட்ட பிறகு மற்றும் இப்போது உங்களுக்கு கீறல் அல்லது எரிச்சல் இல்லாத போது, அப்போது நாங்கள் அரிசி நீரை உங்களுக்கு பரிந்துரைக்கலாம். ஆரம்ப நிலைகளில் அல்ல. நீங்கள் எனக்கு வந்தால் நீங்கள் என் நோயாளி, நீங்கள் உங்கள் அதிகரித்த நோயுடன் வந்துள்ளீர்கள். உங்கள் முழு உடலில் தலை, கைகள், வயிறு, முதுகில் வெள்ளை செருப்புகள் இருக்கலாம். நீங்கள் மிகவும் கீறல் மற்றும் எரிச்சலால் பாதிக்கப்படலாம் மற்றும் மச்சைகளை அகற்றினால் இரத்தம் கூட வரலாம் மற்றும் இவை அனைத்தும் சிரமங்களை உருவாக்கலாம். அப்பொழுது நீங்கள் சோரியாசிஸில் அரிசி நீரை பயன்படுத்த வேண்டாம். இந்த நிலையில் நாம் இந்தியாவில் உங்களுக்கு கிரீம்கள் போன்றவற்றை பரிந்துரைக்கிறோம் அல்லது நீங்கள் வெளியில் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம். இது சோத்தும் ஊட்டச்சத்து நிறைந்த விளைவுகளுக்காக. நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கொண்ட ரெண்டு மூணு மாதங்களுக்கு பிறகு உங்கள் மச்சைகள் குணமாகிவிட்டால் மற்றும் நீங்கள் சிகிச்சையின் முடிவில் வந்தால் அப்போது நீங்கள் அரிசி நீரை பயன்படுத்தலாம். அரிசி நீர் அடிப்படையில் உள்நோய் குறைக்கிறது, ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உள்ளன. உங்கள் தோலின் தடிமனானது, அதாவது உங்கள் தோல் மொத்தமாக மாறும்போது அதை குறைக்கிறது. எனவே அரிசி நீர் பயனுள்ளதாக இருக்கலாம். மேலும் மிகவும் பழைய அரிசி நீரை பயன்படுத்த வேண்டாம். எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஒரு நாளில் அரிசி எடுத்தால் அதை ஊற வைக்கவும், பிறகு இரவில் அதன் நீரை வடிகட்டி அந்த நீரை மூணு நாலு நாட்கள் பயன்படுத்தலாம். அதிகமாக பசைப்படுத்தாதீர்கள், நீர் கெட்டு போகும். அதனால் புதிய ரெண்டாயிரம் மூணு நாளில் நீரை வடிகட்டி ரெண்டாயிரம் மூணு நாட்கள் பயன்படுத்துங்கள். இதற்கு மேல் பழைய அரிசி நீரை உங்கள் சோரியாசிஸில் பயன்படுத்தாதீர்கள். இந்த வீடியோ மூலம் நீங்கள் பல தகவல்களை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எந்த ஒரு வகை தூண்டுதல் அல்லது அதிகரிப்பு இருந்து தப்பிக்கவும், அரிசி நீரை சிகிச்சையின் முடிவில் மட்டுமே பயன்படுத்தவும், உங்கள் கருப்பு மச்சைகளை அகற்ற வேண்டும். நன்றி.